வளர்ச்சி நாயகன் பாரத பிரதமரின் தலைமையேற்று AUO 21Y என்ற குறியீட்டை பயன்படுத்தி பாஜகவில் உறுப்பினராக சேர உங்களை அழைக்கிறேன்.
Taste Daily. Taste the Daily.
Stalin, மு க ஸ்டாலின் சொல்றது என்னன்னா, உன்னுடைய தியாகம் போற்றுதலுக்குரியது, எல்லாவற்றையும் விட உன்னுடைய மனோதிடம் பாராட்டுக்குரியது அப்படிங்கிறாரு. அப்படின்னா ஏதோ ஒரு சீக்கிரட்டு பாட்டில் பாலாஜி கிட்ட இருக்கு. இவர் ஸ்டாலின் சம்பந்தமான ஏதோ இவங்களுக்குள்ள டிரான்சாக்சன், இந்த லஞ்ச பணம், கையூட்டா பெற்ற பணம், இவர் வந்து பொது சொத்தை கொள்ளையடிச்ச பணம், இந்த டிரான்சாக்சன்ல ஏதோ ஒரு இடத்துல திமுக கட்சியோ இல்லைன்னா ஸ்டாலினோ ஸ்டாலின் குடும்பமோ லிங்க் ஆயிருக்கோங்கிற ஒரு சந்தேகம் எனக்கு வருது. முன்னாடி நாம இப்படிலாம் சொன்னமே, இன்னைக்கு நாம இவரை இந்திரன் சந்திரன் எல்லாம் புகழறமே அப்படின்னு கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம தமிழக முதல்வர் வந்து கூச்சமே இல்லாம நாக்குக்கு நரம்பு இல்லைங்கிற காரணத்தினால தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இது அவருடைய செயல்பாடு வந்து நமக்கு வந்து ரொம்ப ஒரு அவருக்கு கொஞ்சம் கூட தர்ம சங்கடமா ஃபீல் பண்ணாரா, ஒரு அருவருப்பாவே அவங்களுக்கு எல்லாம் இருக்காதா? பாலாஜிக்காக வேண்டி மட்டுமே தான் நம்ம பட்டத்து இளவரசர் அவரை வந்து துணை முதல்வர் ஆகிறதுக்கான கால நேரம் காலம் தாழ்த்தி இந்த முடிவு எடுக்கிறாங்க. ஏன்னா இன்னும் பழம் இன்னும் பழுக்கவில்லை அப்படின்னா அவர்லாம் அவருக்கு மாதிரி டயலாக் எல்லாம் பேசிட்டு என்ன காரணம் நீங்க பாருங்க, அவர் வெளியில வராரு, வெளியில வந்த ரெண்டாவது நாள் இவங்க பதவியேற்பு வைக்கிறாங்க. அதனாலதான் சொல்றேன், பாலாஜி கிட்ட இவங்க ஏதோ வசமா சிக்கியிருக்காங்க. 11வது முறையா இப்ப துரைமுருகன் எம்எல்ஏவா இருக்காரு, தமிழகத்தின் மிக மூத்த அரசியல்வாதிகளில் ஒருவர். அவர் என்ன சொல்றாரு, நாளைக்கு இன்பநிதி வந்தா கூட நான் அவர் கேபினெட்ல இருக்கணும். அப்ப இன்பநிதி வராருன்னா இவருக்கு 120 வயசு இருக்கும். அப்ப என்ன சொல்ல வராரு, ஸ்டாலின் உதயநிதி ஸ்டாலின் எல்லாம் இருக்க மாட்டாங்க, நான் இருப்பேன், நான் மட்டுமே நிரந்தரமானவனா. சத்தியவாணி முத்து வெளியில கட்சியை விட்டு வெளில போகும்போது தலித் விரோத கட்சி திராவிட முன்னேற்ற கழகம்னு சொல்லி பதிவு செஞ்சுட்டு போனாங்க. அதே சத்தியவாணி முத்து வீட்டுல படுத்து கிடந்தவர் தான், தாவாரத்துல படுத்து கிடந்தவர் தான் நாஞ்சில் மனோகரன். அவருக்கு எங்க இருந்து அவ்வளவு பணம் வந்தது, பவுஷ் வந்தது? நாய்க்கு சாப்பாடு போட்டா அவங்கள்ட்ட வாலாட்டிட்டு வரும். இவங்களுக்கு எல்லாம் பதவி கொடுத்தா வராங்க. இவங்களுக்கு வந்து ஒரு பப்ளிக் சர்வீஸை பத்தியோ இல்லைன்னா ஒரு இந்த சமுதாயத்துல ஒரு மாற்றம் கொண்டு வரணுங்கிறத பத்தியோ சிந்தனை இருக்காங்கிறது எனக்கு அந்த ஒரு ஐயப்பாடு இருக்கு. பெரியாரின் குஞ்சுகள் நாங்கள், பெரியாரின் வழித்தோன்றல்கள் நாங்கள்னு சொல்ற இவங்க ஏன் 4.5 6 கொழுத்த ராகுகாலத்துல பதவி ஏத்துக்கல? பிரதமர் மோடி என்ன கலர் ஜட்டி போட்டிருந்தாரு, என்ன கலர்ல அவர் பனியன் போட்டிருந்தாருன்னு பேசக்கூடிய தமிழ் ஊடகங்கள் கண்டிப்பா ஸ்டாலின் மோடியிடம் வைத்த கோரிக்கை என்னன்னா இவங்க ஒரு விவாதம் வச்சு திமுக காரங்களையும் கூப்பிட்டு வச்சு கேட்கலாம். ஆனா அமித்ஷாவை போய் இந்த தவழ்ந்தபாடியார் தலைமையில் இருக்கிற குரூப் கொச்சியில போய் பிளைட் பிடிச்சு போய் பார்த்த போது அவங்க வைத்த கோரிக்கைகள் வேறு. அதுக்கப்புறம் 4 நாள் கழிச்சு மெட்ராஸ் வந்து 5 நாள் கழிச்சு தான் அண்ணாமலை வந்து ஜெயலலிதாவை இழிவுபடுத்தி பேசிட்டாரு, அதனால கூட்டணியை விட்டு போறோம்.
Thamarai TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் தமிழக பாஜகவின் மூத்த தலைவர் திரு ஓமாம்புலியூர் Jayaraman அவர்கள். வணக்கம். செந்தில் பாலாஜிக்கு மீண்டும் அமைச்சரவையில் இடம் கொடுத்திருக்காங்க. உதயநிதி அவர்களை துணை முதலமைச்சராக ஸ்டாலின் அவர்கள் நியமனம் பண்ணியிருக்காரு. பாஜக தரப்புலேருந்து எதுக்கு இத்தகைய விமர்சனங்கள்?
அனைவருக்குமான ஆட்சி திராவிட மாடல், சமூக நீதியை பாதுகாக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க என்னெல்லாம் சொல்றாங்களோ அதுக்கு நேர் எதிராக செய்வாங்க. அனைவருக்குமானவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு நான் இதே அரங்கத்துல பல முறை பதிவு செஞ்சதை மீண்டும் பதிவு செய்யறேன். அனைவருக்குமானவர்கள், சமூக நீதினு சொல்லிட்டு ஒரு மதத்தை ஒரு ஜாதியை இழிவா பேசுவாங்க. நாங்க பட்டியலின மக்களுக்கு ஆதரவா இருக்கோம்னு சொல்லிட்டு வாயால வடை சுட்டுக்கிட்டு பட்டியலின மக்களை ஒரு ஓட்டிங் மிஷின் மாதிரி வச்சிருப்பாங்க. இப்ப அவசர அவசரமா இவங்க வந்து பதவி பிரமாணம் செஞ்சு வச்சதுக்கு காரணமே நீங்க பார்த்திருப்பீங்க, 2 மாசம் முன்னாடி தமிழக முதல்வர் நம்ம துண்டு சீட்டு பிரமுகர் அவரை போய் கேட்டிருப்பாங்க, நீங்க இவரை உதயநிதி ஸ்டாலினை வந்து துணை முதல்வர் ஆக போறீங்களான்னு. காலம் கனிந்திருக்கிறது, இன்னும் பழுக்கவில்லை அப்படின்னு சொல்லி இந்த மாதிரிலாம் அவங்க அப்பா மாதிரி அவரும் கொஞ்சம் வார்த்தை ஜாலத்துக்காக முயற்சி செஞ்சு பார்த்தாரு.
பழுக்கவில்லை.
ஏன் அப்ப செய்யல, இப்ப செய்யறாங்க? காரணம் என்னன்னா, செந்தில் பாலாஜி விடுதலை ஆனவங்கிறதுக்காக தான் இவ்வளவு நாள் காத்திருந்தாங்க. இப்ப இவர் மட்டும் துணை முதல்வர் ஆக்கியிருந்தா செந்தில் பாலாஜி ஒருவேளை அப்ரூவர் ஆயிட்டாருன்னா அப்படிங்கிற பயம். நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க.
நீங்க பிரதமர் மோடி அவர்களை சந்திக்கிறாரு ஸ்டாலின் அவர்கள். சந்திச்ச ஓரிரு நாட்கள்லேயே இந்த அறிவிப்பு வருது இல்லை, இதை நம்ம இப்படி பார்க்கலாம்ல?
இதை வந்து நீங்க கேட்கறதுனா ஒண்ணு ஸ்டாலின்கிட்ட கேட்கணும், இல்ல பிரதமர் மோடிட்ட கேட்கணும். இது அந்த இடத்துல நான் இல்லை, அந்த விஷயத்தை பிரதமர்கிட்டேருந்து வாங்குற இடத்துலையும் நான் இல்லை, முதல்வர்கிட்டையும் தொடர்பு கொண்டு கேட்கிற இடத்துல நீங்க வேணா கேட்கலாம். ஆனா ஒரே ஒரு விஷயம் உங்களுக்கு தெளிவுபடுத்துறேன். உங்களுக்கு மொத்தம்
இல்லை, இதில் ஏன் கேட்குறேன்னாக்க, பிரதமர் மோடி அவர்கள்கிட்ட 15 நிமிஷம் தான் நேரம் ஒதுக்கியிருந்தாரு.
ஆனா 40 நிமிஷம் அவர் அப்பாயின்மெண்ட் கொடுத்து ஒரு தாய் உள்ளத்தோட பிரச்சனைகளை கேட்டு, உறுதியா நான் சொல்றேன், பிரதமர் மோடிய நாங்க வந்து ஒரு 40 வருஷமா அவரும் அண்ணன் இலகணேசனும் ஒரே
45 நிமிஷம் அவர் வந்து பேசியிருக்காரு. திமுகவை கட்டுக்குள்ள கொண்டு வர பார்க்குதோ பாஜக?
திமுகவையா? இது அரசியல் ரீதியா நம்ம வந்து இன்டரப்ஷன் எப்படி வேணா எடுத்துக்கலாம். நம்ம வந்து ஒரு தெளிவான விஷயத்தை தான் நம்ம பேச முடியும். ஒரு எரும மாடு இளமையா இருக்கா கிழமா இருக்கா அப்படிங்கிறத நம்ம பார்த்தா கூட சொல்றது கஷ்டம், கணிக்கிறது கஷ்டம். அதுவும் எரும மாடு தண்ணிக்குள்ள போட்டு விலை பேச முடியாது. நீங்க சொல்றது யூகத்தின் அடிப்படையில எரும மாட்டை தண்ணிக்குள்ள போட்டு விலை பேசுற மாதிரி சொல்றீங்க. அதனால அந்த யூகத்துக்குள்ள போக விரும்பல. ஆனா நிதர்சனம் என்னங்கிறத சொல்றேன். அண்ணன் இலகணேசன் அவர்களும் பிரதமர் மோடி அவர்களும் ஒரே நாள் ஒரே இயக்கத்திலிருந்து பிஜேபிக்கு அமைப்பு பொதுச் செயலாளராக வந்தாங்க. கிட்டத்தட்ட 34-35 வருஷமா அவரும் பிஜேபியில பிரதமர் மோடியும் பிரயாணிச்சு வந்துட்டு இருக்காரு.
அவருடைய அரசியலை ஓரளவுக்கு அருகாமையில் இருந்து பார்த்ததாலையும் பிஜேபி RSS ஒரு சித்தாந்தத்தை வச்சு நான் சொல்றது கண்டிப்பா திமுகவோட ஒரு அண்டர்ஹேண்ட் டீலிங்கோ எதுக்குமோ இருக்காது. ஆனா யூகங்கள் அடிப்படையில சொல்ற மீடியா, இதை பிரிண்ட் மீடியாவோ இதை விவாதிக்க வேண்டிய மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவோ இதை பத்தி பேச மாட்டாங்க. மீதி எல்லாத்துக்கும் பிரதமர் மோடி என்ன கலர் ஜட்டி போட்டிருந்தாரு, என்ன கலர்ல அவர் பனியன் போட்டிருந்தாருன்னு பேசக்கூடிய தமிழ் ஊடகங்கள் கண்டிப்பா ஸ்டாலின் மோடியிடம் வைத்த கோரிக்கை என்னன்னா இவங்க ஒரு விவாதம் வச்சு திமுக காரங்களையும் கூப்பிட்டு வச்சு கேட்கலாம். ஆனா ஊடகங்கள் அதை பேச மறுக்கின்றது இதுல. ஆனா இன்னொரு விஷயம் என்னன்னா, பிரதமர் மோடி சட்டத்துக்கு புறம்பாக ஒரே ஒரு சின்ன செயல்பாட்டை கூட ஏற்றுக்கொள்ளாத ஒரு மனிதர் அவர். அதுதான் வந்து சங்கம் கற்றுக் கொடுத்த பாடம். அதுதான் பிஜேபியோட இத்தனை ஆண்டு காலமாக இருக்கக்கூடிய பிஜேபிக்கு மக்கள் மேல இருக்கக்கூடிய ஒரு மரியாதைக்கு காரணம். ஆனா இவர் போய் வேற பல விஷயங்களை பேசியிருந்திருப்பாரு, உறுதியா பேசியிருந்திருப்பாரு. ஆனா எதெல்லாம் சட்டத்துக்குட்பட்டு செய்ய முடியுமோ அதை தான் செய்ய முடியும். இதே அரங்கத்துல நான் ஏற்கனவே பதிவு செஞ்சதுதான், அமித்ஷாவை போய் இந்த தவழ்ந்தபாடியார் தலைமையில் இருக்கிற குரூப் கொச்சியில போய் பிளைட் பிடிச்சு போய் பார்த்த போது அவங்க வைத்த கோரிக்கைகள் வேறு. அதுக்கப்புறம் 4 நாள் கழிச்சு மெட்ராஸ் வந்து 5 நாள் கழிச்சு தான் அண்ணாமலை வந்து ஜெயலலிதாவை இழிவுபடுத்தி பேசிட்டாரு, அதனால கூட்டணியை விட்டு போறோம். அண்ணாமலை எதுவும் லேசான ஒரு கமெண்ட், ஒரு பாசிங் ஆன் the கமெண்ட்ங்கிற மாதிரி போற போக்குல ஒரு கமெண்ட் சொன்னதுக்கு அமித்ஷாவை பார்த்து ஒரு 5 நாள் கழிச்சு தான் அதுக்கப்புறம் வந்து திடீர்னு ரோசம் வந்த மாதிரி தவழ்ந்தபாடியார் குரூப் வந்து நாங்க கூட்டணியை விட்டு வெளியேறோம் நாங்க. ஆனா அவங்க வச்ச கோரிக்கை வேற. அதனாலதான் நான் உறுதியா சொல்றேன், அமித்ஷாவோ மோடியோ அரசியல் லாபத்துக்காக, அதுவும் தமிழ்நாட்டில் கிடைக்கக்கூடிய அரசியல் லாபத்துக்காக ஒரு ஸ்மால் டைம் பெனிஃபிட்டுக்காக செய்யக்கூடியவங்க கிடையாது. தவழ்ந்தபாடியார் தலைமையில வச்ச குரூப் வச்ச கோரிக்கைகள்ங்கிறது வெவ்வேறு கோரிக்கைகள். அது அங்க இருந்தவங்க எனக்கு அதுல போனவங்க, அது சம்பந்தமா பேசினவங்க, அதிமுக தரப்புல இருந்து சொல்லப்பட்ட விஷயங்கள்
அப்போ ஓமாம்புலியூர் அவர்களால் உறுதியாக சொல்ல முடியும் திமுக கூட எந்த இதுலேயும் கூட்டணி கிடையாது.
கண்டிப்பா சொல்ல முடியும். உறுதியா நான் சொல்றேன். நீங்க உடனே கேட்கலாம், 99 பாராளுமன்ற தேர்தல், 2001 சட்டமன்ற தேர்தல், 2001 உள்ளாட்சி தேர்தல் திமுகவோட தானே இருந்தீங்க அப்படின்னு நீங்க கேட்கலாம். அது அந்த காலம். நீங்க அரசியல்ல வந்து ஈவன் எ டே, ஒரே ஒரு நாள் கூட it's a too long period. அதனால நீங்க வந்து இப்ப இன்னும் 1.5 வருஷம் இருக்கு, 18 மாசம் கிட்டத்தட்ட சட்டமன்ற தேர்தலுக்கு 18 மாசம் இருக்கு. அதனால இப்ப அரசியல் ரீதியா இதை நம்ம பார்க்க முடியாது. ஒரு முதல்வர் ஒரு பிரதமரை போய் சந்திக்கிறார் அப்படிதான் நான் பாக்குறேன். ஆனா இந்த செந்தில் பாலாஜி மேட்டர்ல திமுக எப்படிலாம் வந்து ஒரு பக்கம் ஓவர் பிளே பண்ணது, ஒரு பக்கம் டவுன் பிளே பண்ணது பாருங்க. ஊர் சொத்தை ஒலையில அடிச்சு போட்டாருங்கிறது தான் செந்தில் பாலாஜியோட குற்றச்சாட்டு. 100 ரூபா ஒருத்தன் ஜேப்படி திருட வந்து பிட் பாக்கெட்காரன் 100 ரூபா திருடினான்னா
செந்தில் பாலாஜியோட குற்றச்சாட்டுல திமுகவுடைய குற்றச்சாட்டு.
திமுகவே வச்ச குற்றச்சாட்டு.
ஓகே.
செந்தில் பாலாஜி மேல தலைவேலை நீங்க கரெக்டா மக்களுக்கும் புரியும்படியா எடுத்து கொடுத்தீங்க. செந்தில் பாலாஜி மேல திமுக வச்ச குற்றச்சாட்டே மக்கள் பணத்தை இந்த ஆள் கொள்ளடிச்சிட்டான் அப்படின்னு சொல்லிதான், அதுவும் கரூர்ல போய் நின்னுகிட்டு தற்போதைய முதல்வர் இவரை இதே செந்தில் பாலாஜியை பார்த்து இவர் வந்து எத்தனையோ அமைச்சர்கள் அமைச்சரவையில மாற்றம் வந்தா கூட இவரை மட்டும் மாத்தாததுக்கு காரணம் என்ன அப்படின்னா கடுமையா சாடி பேசி திமுக ஆட்சிக்கு வந்தா ஜெயில வைப்போம் அப்படின்னு சொல்லி பேசினாங்க. திமுகவும் ஆட்சிக்கு வந்தது, அவரும் ஜெயில வைக்கப்பட்டார். இதுல பிஜேபியோட இது எங்க இருந்து வந்ததுன்னு தெரியல. சட்ட ரீதியான நடவடிக்கைகள் தான். என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் அவர் கைது செஞ்சு சாட்சிகளை கலைக்க கூடாதுங்கிறதுக்காக ஜெயில வச்சது. அதுக்கப்புறம் தேவையான சாட்சியங்களை இவர் கலைக்க முடியாது, அதுவும் கண்டிஷன் பெயில் தான் கொடுத்துருக்காங்க இவருக்கு. நீ வந்து வாரத்துல இருந்து திங்களும் வெள்ளியும் என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்ல அப்பீர் ஆகணும், வாரத்துல ஒரு நாள் 15 நாளைக்கு ஒரு
இல்ல, அப்போ இடி வைச்ச முக்கியமான குற்றச்சாட்டு என்னன்னாக்க, இவர் அதிகாரம் மிக்க பதவியில இருக்காரு, ஜெயிலில் இருந்தாலும் இன்னும் அமைச்சரவையில நீடிக்கிறாரு, இந்த சமயத்துல அவரை ஜாமீன்ல வெளியே விட்டாக்க டேம்பர் பண்ணுவாருன்ற குற்றச்சாட்டை வச்சாங்க.
டேம்பர் பண்ணுவாரு அப்படிங்கிற இதெல்லாம் வச்சாங்க. இப்ப இந்த
ஆளுநரும் இதே கருத்தை முன் வச்சு அவருக்கு பதவி கொடுக்க முடியாதுன்றதையும் சொன்னாரு. இப்ப அதே ஆளுநர் தான் அவருக்கு பதவி பிரமாணம் செஞ்சு வச்சிருக்காரு.
471 நாள்ல என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் வந்து அவங்க பல டாக்குமெண்ட்ஸை எடுத்திருக்கலாம், அதுக்கு தேவையான ஆதாரங்களை திரட்டி இருந்திருக்கலாம். என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டையும் இவரை வெளியில விட்டு பார்ப்போம், இவர் என்னெல்லாம் செய்கிறாரு அப்படின்னு வேவு பார்க்கறதுக்காக கூட விட்டுருக்கலாம். இதெல்லாம் என்னுடைய யூகம், என்னுடைய கருத்தை தான் நான் தெரிவிக்கிறேன். I am not the official spokesperson for enforcement directorate. அது இப்படிலாம் இருக்கலாம் அப்படிங்க. அரசியலே வந்து உங்களுக்கு யூகங்களை வச்சு கட்டமைக்கப்படுறது தானே. அதனால வந்து ஆல் அபவுட் பெர்செப்ஷன், என்னுடைய பெர்செப்ஷன், பாலிடிக்ஸே ஆல் அபவுட் பெர்செப்ஷன். அப்படி இருக்கும்போது என்னுடைய பெர்செப்ஷனை சொல்றேன். இடி அவரை ஜாமீன்ல விட்டு நம்ம வேடிக்கை பார்ப்போம், இவர் எவ்வளவு தூரம் போறாரு, எங்கெங்கெல்லாம் செய்யறாரு அப்படின்னு கூட அந்த அடிப்படையில கூட செஞ்சிருக்கலாம். ஆனா coming back to the subject, Stalin வந்து கடுமையான குற்றச்சாட்டை வச்சாரு. இவர் வந்து பாட்டிலுக்கு மேல 10 ரூபா வாங்கினாரு, வேலையில இருக்கிறவங்களுக்கு எல்லாம் வேலை வாங்கி தரேன்னு மெயினான அடிப்படையான கேஸ் வந்து வேலை வாங்கி தரேன்னு சொல்லிட்டு இப்ப லஞ்சம் வாங்கிட்டு கேஸ் வந்த உடனே லஞ்ச பணத்தை நான் திருப்பி கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னாரு அப்படின்னு. நான் என்ன கேட்கிறேன், ஒரு திருடன் இருக்கான், வீட்டுல கண்ணை வச்சு செவுத்த உடைச்சு திருடுறான். நான் இந்த வீட்டுல ஒரு 10 சவரன் நகையை திருடிட்டாங்க, 10,000 ரூபாய் கேஷை திருடிட்டாங்க, ஆனா திருப்பி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொன்னா காவல்துறையோ போலீஸோ ஒத்துக்குமா? நீ திருப்பி கொடுத்துட்ட, ஆனா நீ திருடினதுக்கான தண்டனைங்கிறது இருக்குல்ல அப்படிங்கறதான். இப்ப என்னன்னா இதே இது இவருக்கு பாட்டில் பாலாஜிக்கு பொருந்தாதா? இதே மாதிரிதான் 468 நாள் சிறையில இருந்தவர் ஆவண்ணா ராசா, பெரம்பலூர் ராசா, கனிமொழியும் ஜெயில இருந்தாங்க. இதே மாதிரி இப்ப செந்தில் பாலாஜிக்கு கொடுக்கிற பில்டப், தியாக தீபமே வா, அறலேரே வா, அவர் கலைஞர் வந்து வேற ஏதோ அவருக்கு பிடித்த தமிழ்ல அவருக்கு பிடித்த வார்த்தைகள்ல இவரை வந்து புயலென புறப்படு, சிங்கமென சீரு அப்படின்னு ஆராசாக்கு ஏதோ இதெல்லாம் சொன்னாரு. ஆனா இப்ப இந்த பாட்டில் பாலாஜிக்கு ஸ்டாலின், மு க ஸ்டாலின் சொல்றது என்னன்னா, உன்னுடைய தியாகம் போற்றுதலுக்குரியது, எல்லாவற்றையும் விட உன்னுடைய மனோதிடம் பாராட்டுக்குரியது அப்படிங்கிறாரு. அப்படின்னா ஏதோ ஒரு சீக்கிரட்டு பாட்டில் பாலாஜி கிட்ட இருக்கு. அதை வந்து அவர் இடியில போட்டு கொடுக்காத காரணத்தினால்தான் இவ்வளவு தூரம் அவருக்கு. நீங்க பாருங்க, திராவிட முன்னேற்ற கழகத்துல பொன்முடிக்கும் இதே பிரச்சனை வந்தது. பொன்முடி அந்த அளவுக்கு உயர்த்தி அவர் தான் வந்து ஒரு தியாக செம்மல், அவர் தான் வந்து மிக இந்த கட்சியே முதுகெலும்பா தாங்கி பிடிக்கிறவர் அப்படின்லாம் சொல்லல. இத்தனைக்கும் பொன்முடி வந்து திமுக எனக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ 35 வருஷமா பொன்முடி திமுக இருக்காரு. ஆராசா எனக்கு தெரிஞ்சு அவரும் ஒரு 35 வருஷத்துக்கு மேல இருக்காரு. கனிமொழி கருணாநிதி பெற்ற பொண்ணு, அவங்களுக்கு கூட இந்த அளவுக்கு பில்டப்ப ஸ்டாலின் கொடுக்கல. ஆனா இந்த பாட்டில் பாலாஜிக்கு இவ்வளவு பில்டப் கொடுக்கிறாரு அப்படின்னா இவர் ஸ்டாலின் சம்பந்தமான ஏதோ இவங்களுக்குள்ள டிரான்சாக்சன், இந்த லஞ்ச பணம், கையூட்டா பெற்ற பணம், இவர் வந்து பொது சொத்தை கொள்ளையடிச்ச பணம், இந்த டிரான்சாக்சன்ல ஏதோ ஒரு இடத்துல திமுக கட்சியோ இல்லைன்னா ஸ்டாலினோ ஸ்டாலின் குடும்பமோ லிங்க் ஆயிருக்கோங்கிற ஒரு சந்தேகம் எனக்கு வருது. இல்லைன்னா பாலாஜியை வந்து பாட்டில் பாலாஜியை வந்து அதுவும் அந்த 5 கட்சி அமாவாசையை வந்து வாய்க்கு வந்ததை கரூர்ல போய் பேசிட்டு நாங்க ஆட்சிக்கு வந்தோம்னா முதல்ல ஜெயில வைப்போம்லாம் பேசிட்டு கனிமொழியும் பேசியிருக்காங்க, கருணாநிதியும் பேசியிருந்தாரு.
ஸ்டாலினும் பேசியிருக்கார்.
ஸ்டாலின் அதான் ஸ்டாலினை ஒட்டி தான் அதுக்கப்புறம் கனிமொழி கருணாநிதி எல்லாருமே பேசினாங்க. அப்படி இருக்கும்போது முன்னாடி நாம இப்படிலாம் சொன்னமே, இன்னைக்கு நாம இவரை இந்திரன் சந்திரன் எல்லாம் புகழறமே அப்படின்னு கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம தமிழக முதல்வர் வந்து கூச்சமே இல்லாம நாக்குக்கு நரம்பு இல்லைங்கிற காரணத்தினால தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இது அவருடைய செயல்பாடு வந்து நமக்கு வந்து ரொம்ப ஒரு அவருக்கு கொஞ்சம் கூட தர்ம சங்கடமா ஃபீல் பண்ணாரா, ஒரு அருவருப்பாவே அவங்களுக்கு எல்லாம் இருக்காதா? நாம நேத்துக்கு இந்த மாதிரி ஏசினமே, இன்னைக்கு இந்த மாதிரி நாம பாராட்டுறோமே, அதுவும் வந்து இவரை வந்து தியாக தீபமேங்கிறோம், இவர் இந்த கட்சிக்காக இவருடைய தியாகம் என்ன? நான் திமுக இருக்கக்கூடிய அடிமட்ட தொண்டர்களை பார்த்து எனக்கு தெரிஞ்ச 40-50 வருஷமா எங்க கிராமத்துல இருக்கிறவங்களும் சரி,
இல்லை, இந்த இடத்துல அண்ணாமலை அவர்கள் சொன்னதுக்கு செந்தில் பாலாஜிக்கும் பொருந்தும் இல்லை. கலைஞர் அவர்கள், கருணாநிதி அவர்கள் நல்ல விஷயத்தை செஞ்சதை நம்ம எடுத்துப்போம், கெட்டதை வந்து நம்ம விட்டுருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு இல்லை.
என்ன சொன்னார் பாட்டில் பாலாஜி? அப்படி ஏதாவது நல்லது செஞ்சிருந்தாருன்னா சொல்லுங்க, நான் தெரிஞ்சுக்கிறேன். ஏன்னா நீங்க வந்து நல்லது நல்லது கெட்டது ரெண்டுத்துல நல்லது அதிகமா இருந்தா நல்லதை சீர்தூக்கி பார்த்து எடுத்துப்போம். அதான் எப்பொருள் யாரு யாருவாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவது நான் ஒத்துக்கிறேன். ஆனா பாட்டில் பாலாஜி வந்து ஒரு மனிதன் வந்து பவரை அடையறதுக்கான தந்திரங்கள், எனக்கு இந்த அமைதிப்படை சினிமா தான் எனக்கு இந்த பாட்டில் பாலாஜி பார்க்கும்போது ஞாபகம் வருது. நீங்க அவருடைய அரசியல் பின்புலத்தை பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஆரம்ப காலத்துல காங்கிரஸ்ல இருந்து மதிமுகக்கு போய் மதிமுகல இருந்து அதிமுகக்கு வந்து இந்த மாதிரி அதிமுகல இருந்து டிடிவி அணிக்கு போய் டிடிவி அணில இருந்து திமுகக்கு வந்து, அதாவது தான் நினைச்சதை அடையறதுக்காக எப்பேற்பட்ட கீழ்த்தரமான விஷயங்களையும் செய்யலாம், நமக்கு பணமும் பதவியும் தான் முக்கியம் அப்படின்னு ஒரு தவறான முன்னுதாரணத்தை தமிழக மக்களுக்கு மட்டும் இல்ல, இந்த பூமியில வாழக்கூடிய அனைவருக்கும் ஒரு தவறான உதாரணம் பாட்டில் பாலாஜியை நான் பாக்குறேன். ஏன்னா ஏழை எளிய மக்கள்கிட்ட நீங்க கைவிட்டு வாங்குறீங்க. அதான் நான் சொன்னேன், மார்க்கெட்ல 100 ரூபா பிட் பாக்கெட் அடிச்சா அவனுக்கு என்ன தண்டனை? நீங்க ஆனா பல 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 கோடிகள், பல ஆயிரம் கோடிகள் கொள்ளையடிச்சீங்கன்னா சிரிச்சுக்கிட்டே நீங்க கையாட்டிக்கிட்டே வெளில வரலாம். இது என்னங்க இது? இது என்ன நியாயம்? இது நியாயம் நம்ம ஊர்ல இருக்கா? களி முத்தி போச்சுன்னு சொல்லுவாங்கல்ல, இது களி முத்தி போச்சாங்கிற ஒரு எண்ணம் தான் எனக்கு வருது. இதுல பாலாஜிக்காக வேண்டி மட்டுமே தான் நம்ம பட்டத்து இளவரசர் அவரை வந்து துணை முதல்வர் ஆகிறதுக்கான கால நேரம் காலம் தாழ்த்தி இந்த முடிவு எடுக்கிறாங்க. ஏன்னா இன்னும் பழம் இன்னும் பழுக்கவில்லை அப்படின்னா அவர்லாம் அவருக்கு மாதிரி டயலாக் எல்லாம் பேசிட்டு என்ன காரணம் நீங்க பாருங்க, அவர் வெளியில வராரு. வெளியில வந்தா ரெண்டாவது நாள் இவங்க பதவியேற்பு வைக்கிறாங்க. அதனாலதான் சொல்றேன், பாலாஜி கிட்ட இவங்க ஏதோ வசமா சிக்கியிருக்காங்க. பாலாஜி வாயை திறந்தார்னா மொத்த திமுக கதையும் குப்பையை கலர கலர நாத்தம் வருங்கிற கதையா ஏதோ முடை நாற்றம் இதுக்கு பின்னாடி இருக்கு. அதனாலதான் இவங்க அவரை பார்த்து பம்புறாங்க. இது ஒண்ணு. ரெண்டாவது, இவங்க எல்லாம் நாங்கெல்லாம் பகுத்தறிவு குஞ்சுங்கள், பெரியாருடைய வாரிசுகள் அப்படின்லாம் இவங்க கதை அடிக்கிறாங்கல்ல. நான் ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன். நேத்திக்கு 3:30 மணிக்கு பதவி பிரமாணம், ஞாயிற்றுக்கிழமை 3:30ல இருந்து 4:30 குளிகன்னு சொல்றாங்க. 4:30 6 தான் ராகு காலம் எனக்கு தெரிஞ்சு. இந்த குளிகன் என்னன்னா அதுக்கப்புறம் விசாரிச்ச போது தான் சொல்றாங்க. அந்த குளிகன் நேரத்துல நீங்க எதை செய்யறீங்களோ அது பெருகும். அதனாலதான் பாத்தீங்கன்னா நம்ம வந்து துக்க வீட்டுக்கு போனா கூட அந்த இறந்தவருடைய உடலை எடுக்கிறது கூட அந்த குளிகன்ல எடுக்க மாட்டாங்க. அந்த குளிகனை அவாய்ட் பண்ணிட்டு அதுக்கு ராகுகாலம் யமகண்டம் அதுக்கு பார்க்க மாட்டாங்க. ஏன்னா குளிகன் வந்து ஒரு வேலையை நீங்க செஞ்சீங்கன்னா அதே வேலையை திரும்ப திரும்ப செய்யக்கூடிய எனர்ஜியை கொடுக்கக்கூடிய அது நேரம் அப்படின்னு சொல்லி ஜாதகத்துல ஜோசிக்காரங்க சொல்ற ஒரு விஷயம், பஞ்சாங்கத்துல இருக்கிற விஷயம். நேத்திக்கு இவங்க பெரியாரின் குஞ்சுகள் நாங்கள், பெரியாரின் வழித்தோன்றல்கள் நாங்கள்னு சொல்ற இவங்க ஏன் 4:30 6 கொழுத்த ராகுகாலத்துல பதவி ஏத்துக்கல? அது பாட்டில் பாலாஜியா இருக்கட்டும், கோவி செழியனா இருக்கட்டும், எனக்கு தெரிஞ்ச இந்த அமைச்சரவை மாற்றத்துல ஒரு உருப்படியான மாற்றமா நான் நினைக்கிறது கோவி செழியன் தான். ஒரு படித்தவர், ஒரு தரக்குறைவான வார்த்தைகள்ல
நீங்க வைக்கக்கூடிய விமர்சனங்களுக்கெல்லாம் இப்போ திமுக முற்றுப்புள்ளி வச்சிருக்காங்க.
கோவி செழியன்னாலயா?
ஆமா.
அது எப்படி ஒரு குடம் பால்ல ஒரு துளி விஷம் கலந்தாலே விஷம், ஒரு குட விஷத்துல அவர் ஒரு துளி பாலா தான் நான் பாக்குறேன் கோவி செழியனை. அவர் பர்சனல் கேரக்டர் எனக்கு தெரியாது. அவர் எங்க பக்கத்து தொகுதி திருவிடைமருதூர் சட்டமன்ற தொகுதி அவரு. ஆனா படித்தவர், ஒரு நல்ல இலக்கியவாதி. ஒரு எனக்கு தெரிஞ்சு அவர் ஒன்னும் அந்த 10 வருஷமா எம்எல்ஏ இருக்கிற காலகட்டத்துல ஒன்னும் அழிச்சாட்டியம் அவர் செய்யல. ஆனா ஒருவேளை அவர் நல்லவராகவே இருந்தா கூட திமுகங்கிற ஒரு குடம் விஷத்துக்குள்ள ஒரு துளி நல்ல பாலா இருக்கலாம்ங்கிறதா என்னுடையது. நான் முழுசா சர்டிபிகேட்
இல்லை, இதுக்கு முன்னாடியே திமுகல சத்தியவாணி முத்து போன்றவர்கள்லாம் இருந்திருக்காங்கல்ல.
இருந்திருக்காங்க. ஆனா சத்தியவாணி முத்துவோட கதி என்ன அந்த கட்சியில? சத்தியவாணி முத்துவை இவங்க வந்து அந்த பேரையே இவங்க வந்து அந்த பேரை நம்ம சொல்லக்கூடாது, ரொம்ப அருவருப்பான ஒரு வார்த்தை அது. அவங்க கேரக்டரே அசாசினேட் பண்ற மாதிரி சத்தியவாணி முத்துக்கு திமுக இருக்கிறவங்க அந்த காலத்துல அவங்கள அவ்வளவு கேவலப்படுத்தி பேசினாங்க. சத்தியவாணி முத்து வெளியில கட்சியை விட்டு வெளில போகும்போது தலித் விரோத கட்சி திராவிட முன்னேற்ற கழகம்னு சொல்லி பதிவு செஞ்சுட்டு போனாங்க. அதே சத்தியவாணி முத்து வீட்டுல படுத்து கிடந்தவர் தான், தாவாரத்துல படுத்து கிடந்தவர் தான் நாஞ்சில் மனோகரன். அவருக்கு எங்க இருந்து அவ்வளவு பணம் வந்தது, பவுஷ் வந்தது? அதே மாதிரிதான் அதே நாஞ்சில் மனோகரன் தான் கவிதை எழுதி கருவின் குற்றம்னு கவிதை எழுதி கருணாநிதியை திட்டினாரு. அதுக்கு கருணாநிதி என்ன பண்ணாரு, மதுராந்த ஆறுமுகம்னு, அவர் ஆறுமுகம்னு கையெழுத்து போடுறதே தமிழ்ல தான் போடுவாரு. அவர் வந்து காலத்தின் குற்றம்னு ஒரு கவிதை எழுதி மதுராந்த ஆறுமுகத்து பேர்ல முரசொலியில வந்தது. அப்ப இருந்தா நேர்மையா நடந்த குமுதம் பத்திரிகை போய் மதுராந்த ஆறுமுகத்தை கேட்கறாங்க, உங்களுக்கு கவிதை எழுத தெரியுமா, நீங்க எழுதுறதே கொஞ்சம் தடுமாறி தானே எழுதுறீங்கன்னு. ஒண்ணு இல்ல, என் மனைவி பள்ளிக்கூட ஆசிரியை, என் மனைவி எனக்கு காலத்தின் குற்றம்னு நாஞ்சில் மனோகரனை சாடி கவிதை எழுதி கொடுத்தாங்க, அதை முரசொலியில கொடுத்து பப்ளிஷ் பண்ணாங்க அப்படின்னாரு. அதாவது அவங்க சம்சாரம் எழுதி கொடுக்கல அந்த கவிதையை, கருணாநிதியோ இல்ல அவங்களுக்கு வேண்டப்பட்ட யாரோ எழுதி மதுராந்த ஆறுமுகத்து மேல இந்த இது வந்தது. எதுக்காக சொல்ல வரேன்னா, இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு ரொம்ப நீங்க பிலோ the belt தான் திராவிட முன்னேற்ற கழகத்தோட அரசியல பாத்தீங்கன்னா அவங்க விமர்சனங்கள் எல்லாமே இடுப்புக்கு கீழே மட்டும்தான் இருக்கும். இப்ப அதுக்கு உதாரணமா இருக்கிறவர் தான் நம்ம, அவர் பேர் என்ன, சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி. அவரு எடுத்த உடனே அந்த வார்த்தைய சொல்லும் போது நீங்க பாத்தீங்கன்னா ரொம்ப ஃபேமஸான நீங்க மீம்ஸ்ல பாத்தீங்கன்னா சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி தான் வராரு. அதே மாதிரி இப்ப பாடநூல் நிறுவன தலைவரா இருக்கார் பாருங்க, பொம்பளைங்களோட இடுப்பை வந்து, லேடிஸோட இடுப்பை வந்து எரும மாட்டு கூட வர்ணிச்ச ஒரு உத்தம புருஷன் அவர் இருக்கார் பாருங்க. அதே மாதிரி இன்னொருத்தர் கள்ளக்காதலுக்கு வந்து ஒரு பெரிய வியாக்கியானம் எழுதி திருமணம் கடந்த உறவுன்னு சொன்னார் பாருங்க, சுபவீர பாண்டியன்.
சுபவீரபாண்டியன்.
இவங்க எல்லாருமேங்க இவங்களுடைய சிந்தனையே இடுப்பு கீழ் தான் இருக்கும், மேல் நோக்கியே இவங்க சிந்தனை போகாது, கீழ் நோக்கி மட்டும்தான் போகும். அதுவும் அருவருப்பான மற்றகமான சிந்தனையோட தான் இருக்கும். இதுல வந்து இவங்க பெரிய தத்துவ ஞானி கிடையாது. இதெல்லாம் எதுக்கு இவ்வளவு தூரம் சொல்றேன்னா, இன்னைக்கே இந்த ட்விட்டர், பேஸ்புக், வாட்ஸ்அப்னு இருக்கிற இந்த காலத்திலேயே இவ்வளவு கழிசரத்தனமா பேசுறாங்கன்னா சத்தியவாணி முத்துவா இன்னைக்கு என்னெல்லாம் பேசி இருந்திருப்பாங்க. அதனால இவங்க வந்து எல்லாத்தையும் விட உச்சமா RS Bharathi சொன்னதுதான், அந்த நீதிபதிக்கு நாங்க போட்ட பிச்சை அப்படின்னாரு. அப்ப ஜுடிஷியரியை இவங்க கையில வச்சிருக்காங்களா? அப்ப சட்டத்தை இவங்க வளைக்க பாக்குறாங்களா? திமுக மாவட்ட செயலாளர் நீதிபதியாகவும் வந்தாரு ரத்னவேல் பாண்டியன். அப்ப அதுக்கு பின்னாடி எல்லாம் என்ன இருக்கு அப்படின்னு ஆராய வேண்டியது நம்ம கடமை இல்லையா? அதனால இவங்க சட்டத்தை வளைக்கிறதுல மிகப்பெரிய கில்லாடிகள். பணத்தை, மக்கள் பணத்தை கொள்ளையடிச்சு அந்த பாலாஜியை வந்து பவுஷு பாலாஜின்னு சொல்லி பாட்டில் பாலாஜியை ஒரு முதல்வர் இந்த மாதிரி பேசுறதுங்கிறது வந்து இது நம்முடைய சமுதாயம் எதை நோக்கி போகின்றது, இந்த சமுதாய சீரழிவு. அதாவது நீங்க நல்லா பாருங்க, ஒருத்தன் யோக்கியமா அரசியல்ல இருந்தான்னா பிஜேபியில இருக்கக்கூடிய பெரும்பாலான ஆட்கள் அவங்களுடைய எந்த அளவுக்கு அவங்க ப்ராப்பர்ட்டியோட வந்தாங்களோ, அவங்க சொத்து சுகத்தோட வந்தாங்களோ அதுக்கு கொஞ்சம் கீழே தான் இறங்கியிருப்பாங்க. ஏன்னா இந்த கட்சிக்காகவும் இந்த RSS Hindu முன்னணிக்காகவும் அவங்க செஞ்சு அவங்க இழப்பு தான் அதிகமா இருக்கும். ஆனா வேற கட்சிகள்ல அவங்களுடைய 20 வருஷம் முன்னாடி 30 வருஷம் முன்னாடி அவங்க எப்படி இருந்தாங்கன்னு பாருங்க, அவங்களுடைய பின்புலத்தை பாருங்க.
இன்னைக்கு அவங்களுடைய ஸ்டேட்டஸ் என்னங்கிறத பாருங்க. இது மக்களே என்ன ஆயிட்டாங்கன்னா, எனக்கு ஒரு ரொம்ப வருத்தப்பட்டு சொல்லக்கூடிய ஒரு, நான் அதை பதிவு செய்ய விரும்புறேன். நீங்க நேர்மையா இருந்தீங்கன்னா அவர் பிழைக்க தெரியாதவருங்க அப்படின்னுறான். நீங்க ஊர் பணத்தை திருடி பாட்டில் பாலாஜி மாதிரி ஆராசா மாதிரி நீங்க திமுக இருக்கிறவங்க மாதிரி மக்கள் பணத்தை கொள்ளையடிச்சீங்கன்னா அவரு பிழைக்க தெரிஞ்சவருங்க, நல்லா சம்பாதிச்சுட்டாருங்க. இது வந்து ஆபத்தான போக்கு. இது எதிர்கால தமிழகத்திற்கு நல்லதல்ல என்பதுதான் என்னுடைய தாழ்மையான கருத்து.
உதயநிதி அவர்கள் மீதும் கடுமையான விமர்சனங்கள் வைக்கப்படுது. அதுக்கு அவரும் பதில் கொடுத்திருக்காரு. இந்த விமர்சனங்களுக்கெல்லாம் என்னுடைய செயல்பாட்டு மூலியமா நான் பதில் கொடுப்பேன் இருக்காரு.
அவர் செயல்பாடு இதே மாதிரி தொடரணும்னு தான் என்னுடைய ஆசை. ஏன்னா அந்த செங்கல் எடுத்துட்டு போய் ஒரு காமெடி நாருது, முட்டையை வச்சு மந்திரவாதி மாதிரி, முட்டை மந்திரவாதி மாதிரி போய் அண்ணாமலை அவரை வந்து மந்திரவாதியா இந்த ஆளுன்னு சொல்லி கிண்டல் அடிச்சது. அதுக்கப்புறம் எடப்பாடியை ரசனை குறைவா பேசினது. அதே மாதிரி நிவேதா பெத்துராஜுக்காக ரேஸ் விட்டாருனாங்க. அது எவ்வளவு தூரம் நிஜங்கிறது தெரியல. அதே மாதிரி அவருடைய செயல்பாடு அந்த மாதிரியே தான் இருக்கணும், அந்த மாதிரியே தான் உளறிட்டு இருக்கணும். ஏன்னா அவர் உளறாருங்கிறதுக்கு நான் ஒரு 4-5 உதாரணம் சொல்றேன். 2019க்கு முன்னாடி பல்வேறு பேட்டிகள்ல நான் ஒரு அரசியல்வாதி குடும்பங்கிறதுனாலேயே ஒரு நடிகை தான் பேட்டி எடுக்கிறாங்க. ஒரு நான் அரசியல்வாதி குடும்பங்கிறதுனாலே நான் அரசியலுக்கு வரணுங்கிறது இல்லையே அப்படின்னாரு.
ஆனால் எல்லா மூத்த அமைச்சர்களும் அவருக்கு இருந்து வணக்கம் செலுத்தி வரவேற்கிறாங்க சார்.
அதான் நான் சொன்னேனே, நீங்க பணம் பதவிக்கு முன்னாடி எல்லாரும் கூழ கும்பிடு போடுறாங்க. துரைமுருகன் சொல்றதுலயே, அதாவது 11வது முறையா இப்ப துரைமுருகன் எம்எல்ஏவா இருக்காரு, தமிழகத்தின் மிக மூத்த அரசியல்வாதிகளில் ஒருவர். அவர் என்ன சொல்றாரு, நாளைக்கு இன்பநிதி வந்தா கூட நான் அவர் கேபினெட்ல இருக்கணும். அப்ப இன்பநிதி வராருன்னா இவருக்கு 120 வயசு இருக்கும். அப்ப என்ன சொல்ல வராரு, ஸ்டாலின் உதயநிதி ஸ்டாலின் எல்லாம் இருக்க மாட்டாங்க, நான் இருப்பேன், நான் மட்டுமே நிரந்தரமானவனா. அவங்க அந்த மாதிரி தானே பேசுறாங்க திமுக. நான் ஒன்னும் அதுல அரசியல் செஞ்சோ அவங்கள வந்து வன்மமா பேசணுங்கிறத என் நோக்கம் இல்ல. திமுக எந்த பாணியில பேசுறாங்களோ அதே பாணியில நானும் சொல்றேன், பதில் சொல்றேன். இதை யாரும் வக்கரமா எடுத்துக்காதீங்க. அப்படி எடுத்துக்கிட்டாங்கன்னா அதுக்கு நான் பொறுப்பு இல்லை, அதுக்கு திமுக தான் பொறுப்பு. ஏன்னா வக்கரமாவே பேசி பழகினவங்க திமுக. இவர் வந்து இன்பநிதி வந்தாலும் நான் அவருடைய கேபினெட்ல இருக்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படிங்கிறாரு. துரைமுருகன் போன்ற ஆட்களே, அதுவும் எம்ஜிஆர் முதல்வராக இருந்த போது தன்னை வளர்த்து ஆளாக்கிய எம்ஜிஆர்னு கூட பார்க்காம அரசியல் ரீதியாக என்னுடைய நிலைப்பாடு என்ன அப்படின்னு துரைமுருகன், ரகுமான் கான், இவரு கா சுப்பு 3 பேரும் சட்டமன்றத்துல எம்ஜிஆரை வந்து கிடுகிடுக்க வச்ச அந்த துரைமுருகன் கடைசியில ஆஃப்டர் ஆல் ஒரு பதவிக்காக ஒரு கௌரவத்தை இழந்து, ஒரு இது பாரதி இது இவங்களுக்காக தான் எழுதினானான்னு தெரியல, நாயும் பிழைக்கும் இந்த பிழைப்பு. நீங்க நல்லா பாருங்க, நாய்க்கு சாப்பாடு போட்டா உங்கள்கிட்ட வாலாட்டிட்டு வரும். இவங்களுக்கு எல்லாம் பதவி கொடுத்தா வராங்க. இவங்களுக்கு வந்து ஒரு பப்ளிக் சர்வீஸை பத்தியோ இல்லைன்னா ஒரு இந்த சமுதாயத்துல ஒரு மாற்றம் கொண்டு வரணுங்கிறத பத்தியோ சிந்தனை இருக்காங்கிறது எனக்கு அந்த ஒரு ஐயப்பாடு இருக்கு. ஏன்னா பதவிக்காக இவங்க வந்து உதயநிதி ஸ்டாலின் அடிச்ச பல்ட்டி எல்லாம் பாருங்க, நான் வந்து அரசியல் குடும்பங்கிறதுனாலே நான் வரணுங்கிறது இல்லை அப்படின்னு முதல் பல்ட்டி. அதுக்கப்புறம் கட்சிக்குள்ள வந்தோடனே எவ்வளவோ சீனியர்ஸ் எல்லாம் இருக்காங்க, நான் எப்படிங்க பொறுப்புக்கு வருவேன், நான் பொறுப்பெல்லாம் விரும்பல அப்படின்னாரு. அதாவது இவர் எதெல்லாம் வேண்டாம் எதெல்லாம் வேண்டாம்னு சொல்றாரோ வேணும் வேணும்னு அர்த்தம் இருக்கு.
அதுக்கப்புறம் இவருக்கு 2019 மாநில இளைஞரணி அமைப்பாளர் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் நான் சட்டமன்ற தேர்தலாம் நான் நிக்க மாட்டேங்க, அதெல்லாம் தலைவர் எடுக்கிற முடிவு, தலைவர் அந்த மாதிரிலாம் செய்ய மாட்டாருன்னு கார்ல போகும்போது ஒரு பேட்டியில சொல்றாரு.
இல்லை, எதுக்காக அந்த இளைஞரணி பதவி அவருக்கு கொடுத்தாங்க?
என்ன?
2019 நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சாரத்தில் சிறப்பாக செயலாற்றினதுக்காக அந்த பதவி அவருக்கு கொடுக்கப்பட்டது.
ஓ, அப்ப அது முன்னாடி வரைக்கும் திமுக சிறப்பா யாரும் செயலாற்றல. நான் நினைச்சேன் கனிமொழி, ஆராசா, தயாநிதி மாறன், அதுக்கப்புறம் அந்த மாதிரி.
நேற்றைக்கு தமிழக முதலமைச்சர் ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு. அதுலேயும் அதே தான் மென்ஷன் பண்ணியிருந்தாரு, சிறப்பாக செயலாற்றிருக்காரு, அதுக்கு தான் இந்த துணை முதலமைச்சர் பதவி அப்படின்னு.
அதான் நான் கேட்கிறேன். இப்ப டி நகர்ல என்னுடைய அருமை சகோதரர், அருமை நண்பர் குட்டி என்கிற கருணாநிதி இருக்காரு, திருவல்லிக்கேணியில ARPM Kamaraj இருக்காரு, இந்த மாதிரி தமிழ்நாடு முழுக்க எங்க பகுதியை சேர்ந்த MRK Panneerselvam இருக்காரு, பக்கத்துல இருக்கக்கூடிய நிவேதா முருகன், மயிலாடுதுறை நிவேதா முருகன் இருக்காரு, ஜெகவீர பாண்டியன் பிஜேபியிலேருந்து போனவர் இருக்காரு. இந்த மாதிரி ஒரு ஆயிரக்கணக்கானவங்க திமுகல நல்ல கவிஞர் காசிமுத்து மாணிக்கம் இருக்காரு, பிஜேபியிலேருந்து போனவர். அந்த மாதிரி எண்ணற்றவர்களுடைய செயல், அவங்கெல்லாம் ஒன்றும் செயல்படவே இல்லை. அவங்கெல்லாம் சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்கிட்டு வெத்தலை பாக்கு போட்டு திண்ணையில உட்காந்து வெட்டி கதை பேசிட்டு இருந்தாங்க. உதயநிதி ஸ்டாலின் தான் 24 மணி நேரத்துல 23 மணி நேரம் அயராத டூர் பண்ணி அவர் ஒருத்தர் தான் இந்த கட்சியை அப்படியே செங்குத்தா நிறுத்திட்டாரு. அப்படிதானே திமுக முதல்வர், திமுக தலைவர் ஸ்டாலின் சொல்றதா நம்ம எடுத்துக்கணுங்கிறீங்க. மீதி எல்லாம் செல்லா காசுங்க. உதயநிதி ஸ்டாலின் ஒருத்தர் தான் 23 மணி நேரம், அந்த ஒரு மணி நேரம் அவர் குளிக்கிறதுக்கு, டாய்லெட் போறதுக்கு, அது தூங்க கூட மாட்டாரு. அந்த அளவுக்கு பிரமாதமா செயல்பட்டாருங்கிறாரு. அப்படிதான் நம்ம புரிஞ்சுக்கணும். மீதி பேர்லாம் வெட்டிங்க, எதுக்கும் கால் நாக்கு பிரயோஜனம் இல்லாதவங்க, அவங்க எல்லாம் அந்த கட்சிக்கு ஒரு எக்ஸ்ட்ரா லக்கேஜ், ஆறாவது விரல் அப்படின்னு சொல்றாராங்கிறது தமிழக முதல்வர் தான் விளக்கணும். ஏன்னா இவர் ஒருத்தர் தான் சிறப்பா செயல்பட்டாரு அப்படின்னா அப்ப கனிமொழி எல்லாம் எந்த லிஸ்ட்ல வைக்கிறது? அப்ப மிசா காலத்துல ஜெயிலுக்கு போனவங்க எல்லாம் என்ன கதை? அதுக்கப்புறம் இந்த மொழிப்போர் தியாகிகள்னு சொல்லி இந்த அரங்கநாதன் சுரங்கப்பாதைன்னு இருக்கு, தாளமுத்து நடராஜன் மாளிகைன்னு எக்மோர்ல இருக்கு. அவங்க குடும்பத்து வாரிசு எல்லாம் எங்க இன்னைக்கு? அவங்க எல்லாம் திமுக எங்க இருக்காங்க? அவங்களுக்கான இடம் எங்க? நீங்க வந்து அந்த கட்சிக்காக சர்வபெரிய தியாகம் செஞ்சவங்க ஊர்பட்ட பேர் இருக்காங்க. இப்ப CV Ganesan ஒரு மந்திரி இருக்காரு, திட்டக்குடியில தடா பெரியசாமியை எதிர்த்து போட்டியிட்டவர். அவருக்கு வந்து அமைச்சரவையில கடைசி இடம் இருக்கு. திமுக அவர் ஒரு மாவட்ட செயலாளர். ஒரு மாவட்ட செயலாளரை நீங்க எந்த லெவல்ல நீங்க ட்ரீட் பண்றீங்க? என்ன காரணம்னா அவர் ஒரு பட்டியலின சமுதாயத்தை சார்ந்தவருங்கிற காரணத்தினாலதான் நீங்க அவரை கடைசியில வைக்கிறீங்க. நீங்க ஏன் நீங்க பாத்தீங்கன்னா உதயநிதி ஸ்டாலின் தானே கடைசி வரவு, அவர் தானே அமைச்சரவையில கடைசி இடத்துல இருக்கணும். ஏன் நீங்க அவரை விட்டு CV கணேசனை கொண்டு போய் கடைசியில வைக்கிறீங்க? அப்போ உங்களுக்கு ஜாதி ரீதியான வன்மமா, பொருளாதார ரீதியான வன்மமா, என்ன வன்மம் உங்களுக்கு? அப்போ உதயநிதி ஸ்டாலின் என்னத்தை சாதிச்சுட்டாரு, அவர் என்ன சாதிக்கல? அதனால இதெல்லாம் பம்மாத்து, இதெல்லாம் வந்து மக்களை ஏமாத்துறதுக்காக சொல்றாங்க. மக்களை மூடர்கள்னு நினைச்ச திமுக செயல்படுது.